ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா உன்னிடத்தில் சவால் விட்டு சொல்ல வந்திருக்கிறேன். இதை நீ கேட்ட ஒரு 10 மணி நேரத்தில் உனக்கு நல்லது ஒன்று நடக்கும். இப்பொழுது நான் சொல்வதை நம்ப மறுப்பாய். நடந்தபின் 1000 முறை நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் செல்லவே, இதோ உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் களைந்து விட்டேன். உன் வாழ்வினில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்கின்றேன் இந்த சாயப்பா. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகிறாய். சாயி சாயி என்று என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய். இந்த சாயப்பா எல்லாவற்றையும் நான் அறிவேன். உனக்காகவும் நீ யாருக்காகவும் வணங்குகிறாயோ அவர்களுக்கும் நன்மைகளே கிடைக்கும். உன் நம்பிக்கை ஜெயிக்கும் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ நல்லதொரு பல அதிசயத்தை இன்று நல்லதொரு விதமாக பார்க்கப் போகிறாய். அதை அந்த சமயத்தில் சாயப்பா உன் கூடவே இருக்கிறேன் என்பதை நிச்சயமாக உணர்வு பூர்வமாக நம்புவாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆகவே இன்று முதல் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தொடங்கவிருக்கிறது. இதுவரை காத்திருந்த நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் ஒன்றன் பின் ஒன்றாக உன்னை வந்து சேரும். நீ ஆச்சரியப்படும் விதமாக பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இன்றைய காலை பொழுதில் நிகழ இருக்கிறது. நிச்சயமாக நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் இந்த சாய்பாபாவின் அருள் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. உன் முயற்சிகள் அனைத்தும் பலனளிக்கும் காலம்தான் இது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம், அமைதி, முன்னேற்றம் அனைத்தும் நிலையாகும். ஓம் சாய்ராம், ஓம் சாயி என்று நம்பிக்கையுடன் என் நாமத்தை சொல்லி முன்னேறு. நிச்சயமாக நானே உனக்கு துணையாக இருந்து அருள்பாலிப்பேன் என் செல்லமே. நீ விதைத்த நல்ல செயல் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில். அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு என் செல்லமே. இதோ உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புமாக இருந்து இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் உன்னை நல்லதொரு விதமாக வாழ வைப்பேன் என்று என் செல்லமே கவலைப்படாதே. ஆகவே யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், உன் பாதையை நீ மாற்றக்கூடாது. நீ நடக்கின்ற பாதையை நான் காட்டியது என் செல்லமே. ஆகையால் நீ தைரியமாக தளராமல் உறுதியாக முன்னேறு. என்னுடைய சொற்கள் காற்று போல் வந்து போகட்டும், ஆனால் உன் மன நம்பிக்கை பாறை போல் நிலைத்திருக்கட்டும். உன் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையே உண்மையில் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையாகும். உன்னுள் இருப்பது நீ அல்ல, நான் உன் சாயப்பா. நீ என்னால் முடியும் என்று சொன்னால் அது உன் வாக்காகும். அதனால்தான் அது நிச்சயமாக நடக்கும். என்னால் எதுவும் முடியும் என்று மனதாரச் சொல்லு. அந்த சொற்களிலேயே எனது சக்தி கலந்துள்ளது. இந்த உலகமே உன்னை சோதித்தாலும் நான் உன்னை வெற்றிக்கே அழைத்துச் செல்வேன். நம்பிக்கையுடன் நட என் செல்லமே. நான் உன் உள்ளத்தில் எப்போதும் உயிராக இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. இதோ மேலும் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் செவிகளில் இனிமையான நல்ல செய்தி வந்து சேரும். நீ நீண்ட நாட்களாக எதிர்நோக்கிய மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். அந்த மாற்றமெல்லாம் மெதுவாகத்தான் இருக்கும். கலங்காதே. நான் உனக்காகவே வழி அமைத்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நீ செய்கிற பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. அந்த வேலைதான் உன் உயர்வுக்கான கதவாக மாறும். புரிகிறதா? நம்பிக்கை மட்டும் குறைந்து விடாமல் உன் காரியத்தை நீ எதிர்நோக்கி சென்று கொண்டே இரு. உன் குறிக்கோளை விட்டு வேறு எங்கும் தடம் மாறாது மட்டும் பார்த்துக்கொள். உன் முயற்சிகளை நான் வீணாக்க மாட்டேன். உன் உழைப்புக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உன்னை இந்த சாயப்பா உயர்த்தப் போகிறேன். நான் தரப்போகும் அருள் உன் வாழ்க்கையின் திசையே மாற்றும். இனி உனது நாட்கள் ஒளியால் நிரம்பும். உன் மனம் மகிழ்ச்சியால் மலரும். அமைதியாயிரு என் செல்லமே. இதோ உனக்கான நல்லதொரு நேரம் ஆரம்பித்து விட்டது. ஆகவே பயப்படக்கூடாது, மனம் தளர்ந்து விடக்கூடாது. பயம் வந்து மனதை சுற்றும் ஒவ்வொரு தருணத்திலும் நினைவு கொள். மன பயம் வந்து உன் மனதை சுற்றும் ஒவ்வொரு தருணத்திலும் மனதில் இந்த சாயப்பாவை நினைத்துக்கொள். உன் பக்கம் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவில் கொள். நீ விழுந்தாலும் உன்னை எழுப்புவேன். திசை தெரியாமல் போனாலும் உனக்குள் ஒளி ஏற்றி வழிகாட்டுவேன். பயம் வந்த இடத்தில் நம்பிக்கையை கையில் எடு. பயம் வந்த இடத்தில் நம்பிக்கையை கையில் எடு. அப்பொழுது உன் ஆற்றல் 10 மடங்கு பெருகும். பயமில்லாத மனம் என்பது அருளால் நிறைந்த மனம். அப்படிப்பட்ட மனதில் நிச்சயமாக உன் சாயப்பா உரைகிறேன் என் செல்லமே. எனவே என் செல்லமே, உன் நெஞ்சை உறுதியால் நிரப்பு. சந்தேகம் தட்டினால் அதை தள்ளிவிடு. தெளிவாக சிந்தனை செய், நிம்மதியான செயல்களை செய். அதுவே வெற்றியின் முதல் படி. ஊர் என்ன சொல்கிறது என்று நினைத்து மனம் தளராதே. உன் வாழ்க்கை உன் கைகளில் உள்ளது, பிறர் பார்வையில் அல்ல. நீ உன் பாதையில் நம்பிக்கையுடன் நடந்தால் உலகமே உன் முன்னே வணங்கும். நீ திடமாக நில் என் செல்லமே. உனக்காக உன் சாயப்பா பக்கபலமாக இருந்து நீ நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடத்தி காட்டுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. சில நேரங்களில் என் செல்ல பிள்ளை என் மீது வருத்தத்துடன் இருப்பதை நான் உணர்ந்தேன். ஆனால் உன் மனத்தின் ஆழத்திலிருந்து வந்த அந்த உணர்வும் கூட எனக்கு பிரியமானதே. ஏனென்றால் அது உன் உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன் வழிபாடு, உன் நம்பிக்கை, உன் அழுகை எல்லாமே எனக்கு அர்ச்சனையாகும் என் செல்லமே. உன் வாழ்வில் ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் அவை உன்னை சோதிப்பதற்காக, உன்னை உயர்த்துவதற்காகத்தான். உன்னை சோதிப்பதற்காக அல்ல, உன்னை உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்துவதற்காகத்தான். இரக்கம் வந்தால் அதற்கும் இணையான ஏற்றம் நிச்சயமாக வரும். அந்த நேரத்தில் மட்டும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த பொறுமைதான் உன் ஆயுதம், நம்பிக்கைதான் உன் ஒளி. நீ உன் மனக்குறைகளை என் முன் வெளிப்படுத்து, நிச்சயமாக அதை தீர்த்து வைப்பேன். போதும் என் செல்லமே, நான் உன் மனதின் வலியை கேட்டுக்கொண்டேன். இனி அந்த வேதனையை மகிழ்ச்சியாக மாற்றும் பணியில் நான் இருக்கிறேன். உன் மனம் இலகுவாகும். நீ நிம்மதியான வாழ்வை பெறப்போகிறாய் என் செல்லமே. இதோ உன் வாழ்க்கையில் நல்லதொரு அதிசயம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இது சாய்பாபாவின் உறுதி, உண்மை, 100% மேல் உறுதி என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு கூடத்தான். ஆம், இதை நான் சொன்ன 1 மணி நேரத்தில், அதாவது 10 மணி நேரம் என்று சொன்னேன். ஆனால் அடுத்த நொடி கூட உனக்கு நல்லது நடக்க ஆரம்பித்துவிடும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.